அனைவருக்கும் வணக்கம். நான் doctor MS Ushanandhini, Siddha physician, Lotus Women Care Hospital, India's first exclusive Siddha hospital only for women, PCOD PCOS speciality centre, Saibaba colony, Coimbatore, KK Nagar, Chennai. இனியவை என்ற நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டு வரங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய மூல நோய், பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடியவங்க என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது. So dos and don'ts in piles complaint or haemorrhoids. Piles இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், இல்லை வந்து ஆனல் ஃபிஷர்னு சொல்லக்கூடிய பௌத்திர நோய் இருக்கக்கூடியவங்களாக இருக்கட்டும், அவங்க உணவில் சில மாற்றங்களை கண்டிப்பாக கொண்டு வரணும். என்ன மாதிரியான மாற்றம் தெரியுங்களா? ஒரு நாளைக்கு அதிகமாக நார்ச்சத்துள்ள உணவுகளை சேர்த்துக்கணும். உதாரணத்துக்கு வெள்ளரிக்காய் அதிகமாக சேர்த்துக்கலாம். ஸோ வெள்ளரிக்காயை வந்து தோல் சீவிட்டு, ஏன்னா ஒரே ஒரு விஷயம், சில பேருக்கு வெள்ளரிக்காயோடைய தோல் வந்து அலர்ஜியாக இருக்கும், செரிமானத்துக்கு கஷ்டப்படுவாங்க, கேஸ்ட்ரிக் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. மற்றவங்க அப்படியே யூஸ் பண்ணலாம். ஸோ வெள்ளரிக்காயை வந்து நீங்கள் அப்படியே கடித்து சாப்பிட்டாலும் சரி, இல்லை அதில் வந்து நீங்கள் ஒரு ஜூஸ் மாதிரி சால்ட் போட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கும், குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய அந்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ ரெக்டல் வெயின் ப்ரெஷரை வந்து குறைக்கக்கூடிய தன்மை வெள்ளரிக்காய்க்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்த்தோம்னா சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயம் பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டை இன்க்ரீஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. சின்ன வெங்காயம் பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டை குறைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சின்ன வெங்காயத்தில் அவ்வளவு சத்து பொருட்கள் இருக்குது. ரத்த அழுத்தத்தை குறைக்கக்கூடியதாகவும், நம்மளுடைய அந்த ரெக்டல் வெயினில் குடலினுடைய உள்பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த அழுத்தத்தை குறைக்கக்கூடிய தன்மை உடையதாகவும், மலச்சிக்கலை நிவர்த்தி பண்ணக்கூடியதாகவும், குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியதாகவும், குடலில் நல்ல பாக்டீரியா உற்பத்திக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாகவும் இருக்கக்கூடிய ஒரு ப்ரீபயோட்டிக் அப்படிங்கிறது வந்து இந்த சின்ன வெங்காயம். ஸோ சின்ன வெங்காய பொரியல்னே நம்ம முன்னோர்கள்லாம் சாப்பிட்ருக்காங்க. ஸோ நம்ம உணவில் வந்து நிறைய நீர் காய்கறிகள் சேர்த்துக்கும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 50% காய் ஒரு 50%னா 50% சின்ன வெங்காயம் சேர்த்து நல்ல ஒரு பொரியல் பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாலே பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும்.
குடைமிளகாயிலையும் அதிகமான நார்ச்சத்து இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து குடைமிளகாய் நிறைய சேர்த்திக்கும் பொழுதும் பைல்ஸ் கம்ப்ளைண்ட் வந்து நல்லா குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சட்னி மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை சாலட் மாதிரி பண்ணி நீங்கள் சாப்பிடலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல தீர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தானிய வகைகளில் குதிரைவாலி, சாமை, கம்பு இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கும் பொழுதும் இதை வந்து மோரோட நம்ம வந்து சாதமாக பண்ணி மோரோட சேர்த்து நம்ம எடுத்துக்கும் பொழுது கண்டிப்பாக குடல் ஆரோக்கியமும் மேம்படும். அதை தொடர்ந்து மூல நோய் சார்ந்த பிரச்சனைகளும் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பழங்கள்ல பொறுத்த வரைக்கும் அதிகமான நார்ச்சத்துள்ள தர்பூசணி நம்ம எடுத்துக்கும் பொழுது இந்த மூலம் பௌத்திரம் சார்ந்த பிரச்சனைகள் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பேரிக்காய் நிறைய நம்ம சேர்த்துக்கலாம். அதுல அதிகப்படியான ஃபைபர் இருக்கு. அதுவும் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மலச்சிக்கல் நிவர்த்தியை பண்ணி கொடுக்கக்கூடியதாகவும் குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மூல நோய் சார்ந்த பிரச்சனைகளை குறைக்கக்கூடியதாகவும் இருக்கு. தண்ணி ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து 3 லிட்டர்ஸ் வரைக்கும் குடிக்கணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இரவு உணவு சாப்பிட்டுட்டு படுக்க போகும்பொழுது ஒரு டம்ளர் வெந்நீர் குடிச்சிட்டு படுக்கிறது அடுத்த நாள் காலையில் உங்களுக்கு கேஸ் இல்லாமல் வலி இல்லாமல் மோஷன் போகிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். கண்டிப்பாக சின்ன சின்ன யோக பயிற்சியும் உடற்பயிற்சியும் செய்யணும், மூச்சு பயிற்சியும் செய்யணும். உடல் உஷ்ணத்தை நீங்கள் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். வாரம் ஒரு நாள் கம்பல்சரி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து வழக்கமாக வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. இது வந்து உங்களுடைய பைல்ஸ் கம்ப்ளைண்ட்டை குறைக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். செய்யக்கூடாதது என்ன, நீங்கள் என்னென்ன தவறுகள்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து பச்சை மிளகாய் உணவில் சேர்த்துக்கிறத கம்மி பண்ணிடுங்க, தவிர்த்துடுங்க. அதிக நேரம் உட்காந்து வேலை பார்க்கக்கூடியவங்க தேவையான ரெஸ்ட் எடுத்து நிறைய தண்ணி குடிச்சு வேலை பார்க்க பழகிக்கணும். மோஷன் போகும்பொழுது அது வர வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். முக்கி போகிற பழக்கத்தை வந்து தவிர்த்துடணும். அசைவ உணவுகள் நிறைய சாப்பிடக்கூடியவங்க அப்படின்னு இருந்ததுன்னா முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்திடலாம். இந்த பைல்ஸ் பிரச்சனை சரியாகிற வரைக்கும் அசைவ உணவுகளை தவிர்க்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இது கூட இன்னும் ஒரே ஒரு விஷயம், டப் பாத் அப்படிங்கிறது பைல்ஸ் பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். Not only வந்து மூல நோய்க்கு மட்டும் கிடையாது, பௌத்திர நோய்க்கு மட்டும் கிடையாது. பெண்களுக்கு நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனை இருக்கக்கூடியவங்க, அவங்களுடைய ப்ரொலாப்ஸ், கருப்பை இறங்கி இருக்கு, யூரின் பை இறங்கி இருக்குங்கிற பிரச்சனை இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த டப் பாத் அப்படிங்கிறது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். ஸோ இந்த பேசனில் வந்து நார்மலாக நம்ம தண்ணி சுடு தண்ணி ஊற்றி உட்காந்தோனாலே சூதிங்காக இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் நான் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த முளை வந்து சுருங்குறதுக்கு, அந்த இடத்துல இருக்கக்கூடிய அழுத்தம் குறையறதுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது திருபலா கஷாயத்தில் டப்பாத்து எடுத்துக்கிறது. ஸோ ஒரு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கிட்டு கிட்டத்தட்ட நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பேசின், அந்த பாத்திரத்தில் வந்து ஒரு 3 to 4 inches வந்து ஹைட் இருக்கிற மாதிரி அந்த தண்ணி இருக்கணும். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி தேவைப்படும். அந்த தண்ணியில் ஒரு 3 ஸ்பூன் திரிபலா சூரணம் போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு அதை ஒரு பேசனில் ஊற்றுட்டு மூலாதாரம் அந்த தண்ணியில் பதிகிற மாதிரி நல்லா ஆழ்ந்து உட்காந்துருந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து உங்களுக்கு அது வந்து இருந்துச்சு அப்படின்னு சொன்னால், அதில் உட்காந்துருந்தோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு பேர் தான் டப்பாத்துன்னு பேர். அது வந்து உங்களுடைய மூலத்தில் ஏற்படக்கூடிய அந்த முளைகளை வந்து சுருக்கிறதுக்கும் ஆனல் ஃபிஷர்ஸில் இருக்கக்கூடிய வெடிப்புகளை சீர்படுத்துறதுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கும். சிவியரான பெல்விக் பெயின், இடுப்பு வலினால கஷ்டப்படக்கூடிய பெண்கள் தொடர்ச்சியாக அதை பயன்படுத்தும் பொழுது உங்கள் பெல்விக்கு போகக்கூடிய உங்களுடைய இடுப்பு எலும்பு சுற்றி போகக்கூடிய ரத்த ஓட்டம் சீராகி கருப்பை சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, மலக்குடல் சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, யூரின் பை சார்ந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஏற்படக்கூடிய எல்லா காரணங்களாலும் ஏற்படக்கூடிய அந்த பெல்விக் பெயினை வந்து நம்மளால இந்த டப்பாத் மூலயமா குறைக்க முடியும். ஸோ கண்டிப்பாக மூல நோய் இருக்கக்கூடியவங்க என்னென்ன செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது, அதற்கு பயன் தரக்கூடிய ஒரு குளியல் முறை பற்றியும் நம்ம இன்னைக்கு சொல்லியிருக்கோம். பயன்படுத்தி பாருங்க. இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.
அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இளம் வயதில் மாதவிடாயில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள், அதே மாதிரி நடுத்தர வயதில் மாதவிடாயில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள், அதே மாதிரி 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களுக்கு மாதவிடாயில் உண்டாகக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இது இயற்கையாகவே சில பெண்களுக்கு வந்து மாறுபாடுகள் இருக்கிறது உண்டு. அது மட்டும் இல்லாமல் நம்ம சரியான தூக்கம் இல்லை அப்படின்னா கூட அது வந்து நமக்கு மாதவிடாய் கோளாறுகளை வந்து உண்டாக்கலாம். ஸோ அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். முதல்ல இந்த 20லேருந்து 30 வயதில் இருக்கக்கூடிய பெண்கள், அதே மாதிரி இந்த டீனேஜ்லேருந்து அந்த 30 வயதில் இருக்கக்கூடிய பெண்கள், இந்த வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன் அண்ட் ப்ரொஜெஸ்ட்ரான் இந்த ரெண்டு ஹார்மோனோட அளவும் வந்து அதிகமாகவே வந்து இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஹார்மோனும் அதிகமாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு மாதவிடாய் அப்படிங்கிறது 5லேருந்து 7 நாட்கள் வரைக்கும் வந்து இருக்கலாம். அதே மாதிரி உதிரப்போக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு மிதமான நிலையிலேருந்து அதிகமான அளவுக்கு கூட வந்து ஆகலாம். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து நமக்கு நல்ல இரவு தூக்கத்தை வந்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு மன அமைதியை கொடுக்கறது, ஒரு காம் எஃபெக்ட் கொடுக்கக்கூடியது. இந்த ரெண்டு ஹார்மோனும் அளவில் அதிகமாக இருக்கிறதுனால நமக்கு மனதளவுலையும் சரி, அதே மாதிரி உடல் அளவுலையும் நல்ல ஒரு தூக்கம் வந்து உண்டாகும், மனதும் வந்து ஒரு அமைதியான நிலையில் இருக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் நமக்கு பெரும்பாலும் மாதவிடாயும் நம்மளுடைய மனநிலைக்கும் பெருசாக வந்து ஒரு மாற்றமெல்லாம் வந்து இருக்காது. கூடவே இந்த ஹார்மோன்ஸோட அளவு அதிகமாகவும் இருக்கிறதுனால நமக்கு அந்த உதிரப்போக்குங்கிறது அளவில் அதிகமாக இருக்கும். இதுவே ஒரு 30 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன், ப்ரொஜெஸ்ட்ரான் இது ரெண்டுத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த ஒரு பேலன்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். சிலருக்கு வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அளவு வந்து அதிகமாக ஆரம்பித்து ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோனோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட அளவு அதிகமாகுது அப்படின்னா அவங்க அந்த மாதவிடாய் முடிந்து அடுத்து இருக்கக்கூடிய ஒரு 14 நாட்கள் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க, எல்லா வேலைகளையுமே வந்து செய்வாங்க. ஆனால் அந்த 15 நாட்களுக்கு அப்புறமா அடுத்து இருக்கக்கூடிய கடைசி 15 நாட்கள் வந்து மனதில் வந்து நிறைய ஒரு அதீதமான கோபம் வந்து உருவாகிறதோ, இல்லை வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து மறந்து போகிறது, இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்கும். ஏன்னா இது வந்து ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவு இருக்க வேண்டியதை விட ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால அவங்களுக்கு மனதுக்கு ஒரு அமைதியான ஒரு நிலை வந்து உருவாகாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஈஸ்ட்ரோஜனோட அளவு வந்து அதிகரிக்கிறதுனால அவங்களுக்கு உடலில் வந்து ஒரு சோர்வு வந்து இருக்கும். ஸோ அது நார்மலை விட அதிகரிக்குது அப்படின்னா உங்களுக்கு சோர்வு உண்டாகும், உடலில் வந்து நீர் தேக்கம் வந்து இருக்கும். இது மட்டும் இல்லாமல் பிசிஓஎஸோ எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான கண்டிஷன்ஸோ வந்து இருக்கலாம். ஒரு சிலருக்கு ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அளவு அதிகரிக்கிறதுனால சப்கிளினிக்கல் தைராய்டு மாதிரியான விஷயங்கள் வந்து உருவாகலாம். ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்களுடைய உடலோட தன்மை வந்து எப்பவுமே கொஞ்சம் சோர்வாக இருக்கிற மாதிரி, முடி கொட்டுதல் மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறது, சரியான அளவுக்கு ஒரு சுறுசுறுப்பு வந்து இல்லாமல் இருக்கிறது, கூடவே மாதவிடாயோட அளவு வந்து கொஞ்சம் இயல்பை விட வந்து கம்மியாக மாறுறதோ, இல்லை வந்து அதீதமான வலி உண்டாகிறது, இதான் எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான கண்டிஷன்ஸ் இருக்கிறது. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து நடுத்தர வயதில் பெண்களுக்கு நிறைய உண்டாகலாம். ஏன்னா ஸோ ஒருவேளை நீங்கள் வந்து அந்த 20 வயதுகளில் மாதவிடாயை தள்ளி போடுறதுக்காக ஏதாவது மாத்திரைகள் எடுத்திருந்தீங்க, இல்லை வந்து பீரியட்ஸை வந்து ரெகுலேட் பண்ணுறதுக்காக டாக்டரோட ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமலோ, இல்லை வந்து நீங்களாகவே வந்து ஓரல் கான்ட்ராசெப்டிவ் பில்ஸ்லாம் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த தீவிரம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஒரு 30 வயதுக்கு மேலே வந்து இருக்கும். ஸோ இதே மாதிரி 40 வயதுக்கு மேலே போகும் பொழுது உங்கள் உடம்புல வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட அளவும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும், ப்ரொஜெஸ்ட்ரானோட அளவும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி குறையும் பொழுது உங்களுக்கு பீரியட்ஸ் அப்படிங்கிறது ஒரு 30 நாளைக்கு ஒரு முறை வந்து பீரியட்ஸ் அப்படிங்கிறது 2 மாதத்துக்கு ஒரு முறை, 3 மாதத்துக்கு ஒரு முறை வரலாம். இல்லை ஒரு சிலருக்கு வந்து 21 நாளில் 25 நாளுக்குள்ளேயே வந்து உங்களுக்கு வரலாம். எந்த நேரத்தில் பீரியட்ஸ் வருது அப்படிங்கிறத கரெக்டாக உங்களால் வந்து சொல்ல முடியாமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முடி கொட்டுறது, உடம்பு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறது, இந்த காலகட்டத்தில் நம்ம உடம்புல வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் அளவு மட்டும் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், முக்கியமாக ஃபைப்ராய்டு கட்டிகள் மாதிரியான விஷயங்கள் வந்து உருவாகும். ஏன்னா இந்த 40 வயதுக்கு மேலே அப்படின்னு போகும்போது நம்ம வந்து பெரி மெனோபாஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்கு வந்து வந்துடும். ஸோ இந்த காலகட்டத்தில் யூஸ்வலாகவே வந்து உங்களுக்கு அந்த பீரியட்ஸ் கரெக்டான டைமில் எந்த டைமில் வருது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நிறைய மூட் ஸ்விங்ஸ் வந்து இருக்கும். பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த பிஎம்எஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் சிவியராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மிக முக்கியமாக கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள், கர்ப்பப்பையில் வந்து கட்டிகள் வந்து உண்டாகிறது, இல்லை வந்து உங்களுக்கு ஓவரியில் வந்து சிஸ்ட் மாதிரியான பிரச்சனைகள் வந்து உருவாகிறது. சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இரவு நேரத்தில் வந்து உடம்பு திடீர்னு சூடாகி வந்து வேர்த்து கொட்டுறது, அதே மாதிரி பிறப்புறுப்பு பகுதியில் வறட்சி தன்மை வந்து உண்டாகிறது, இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு வெயிட்டை விட இந்த காலகட்டத்தில் இன்னும் கூடுதலாக வந்து வெயிட் கெயின் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் நிறைய டயட் ஃபாலோ பண்ணுறேன் டாக்டர், இன்னும் கூட நான் டெய்லி வாக்கிங் போகிறேன், ஆனாலும் எனக்கு வந்து வெயிட் குறையவே மாட்டேங்குது. ஈவன் நான் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணேன்னா வெயிட் எனக்கு மெயின்டைன் ஆகுது. ஸோ சில பேர் வந்து இந்த எக்ஸசைஸ் பண்ணலை, இல்லை வந்து நீங்கள் எதுவும் டயட் ஃபாலோ பண்ணலைன்னா ஒவ்வொரு மாதமும் வந்து எனக்கு 1 கிலோ 2 கிலோ வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மாதவிடாய் அப்படிங்கிறது வயதுக்கு ஏற்ற மாதிரி பெண்களோட உடல்லையும் மனதிலையும் நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து மேனேஜ் பண்ணணும்னா முக்கியமாக உங்களுடைய இரவு தூக்கம் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்க்கணும். ஏன்னா நிறைய வீடுகளில் பெண்கள் தான் கடைசியாக தூங்க போகிறதும் காலையில் ஃபஸ்ட்டு எந்திரிக்கிறதும் அவங்களா தான் இருப்பாங்க. ஸோ சமீபத்தில் நடந்த ஆராய்ச்சிகள்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, பெண்களுக்கு ஆண்களை விட 40 நிமிஷம் எக்ஸ்ட்ரா தூக்கம் வந்து அவங்களுக்கு தேவை. ஏன்னா அவங்களோட உடம்புல நடக்கக்கூடிய இந்த ஹார்மோனல் ஷிஃப்ட்டு, அதுவும் வந்து வயதுக்கு ஏற்ற மாதிரி நடக்கக்கூடிய மாற்றங்கள். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் அவங்களுக்கு குறைஞ்சது 7லேருந்து 8 மணி நேரம் தூக்கம் வந்து கண்டிப்பாக அவசியம். ஸோ இந்த தூக்கம் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்னா இந்த ஹார்மோனல் ஷிஃப்ட் எல்லாத்தையுமே அவங்களால ஓரளவுக்கு ஆரோக்கியமான முறையில் வந்து மேனேஜ் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால் உங்களால் முடிஞ்ச மட்டும் நீங்கள் இரவு தூக்கம் வந்து ஒரு குறைஞ்சதுலேருந்து 7லேருந்து 8 மணி நேரம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. சில சமயங்களில் ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு தூக்கம் வந்து சரியாக வராது. முக்கியமாக காலை நேரங்களில் ஒரு 2 மணிக்கு எனக்கு தூக்கம் தடைப்படுது டாக்டர், அதுக்கப்புறமா எனக்கு வந்து ஒரு 2-3 மணி நேரம் கழித்து விடிய காத்தால 5 மணிக்கு தான் எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ் இருக்குது, உங்கள் பாடியில் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நிலைகளில் நீங்கள் அதற்கான உணவு முறை மாற்றங்கள், வாழ்வியல் முறை மாற்றங்களோட மூலிகைகள் சேர்ந்த மருந்துகளும் எடுத்துட்டு உங்களோட ஹார்மோன்ஸை பேலன்ஸாக வைக்க கொள்ளக்கூடிய சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகள், கூடவே நல்ல இரவு தூக்கத்தையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும் பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரியான ஹார்மோனல் ஷிஃப்ட்னால உங்களுடைய கர்ப்பப்பையில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள், மாதவிடாய் அதிகமான உதிரப்போக்கு, எண்டோமெட்ரியோசிஸ், இந்த மாதிரியான பிரச்சனைகள் வராமல் தடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கு பெண்களுக்கு ஒரு டீனேஜ்லேருந்து ஒரு அர்லி ஸ்டேஜில் இருக்கக்கூடிய ஒரு பெண்களுக்கு என்ன வகையான மாற்றங்கள் உடலில் நடைபெறும், அதே மாதிரி நடுத்தர வயதில் இருக்கக்கூடிய பெண்களோட உடலில் என்னென்ன வகையான ஹார்மோனல் சேஞ்சஸ்லாம் வரும். ஸோ ஒரு பெரிய மெனோபாஸ் 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய பெண்களோட உடம்புல ஹார்மோனல் சேஞ்சஸ் எப்படி இருக்கும், இது எப்படி உங்களுடைய தூக்கத்தை வந்து பாதிக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் தூக்கம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறதையும் நம்ம இன்றைக்கி பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது குட்டி ஸ்டோரி. இன்னைக்கு கதையில நம்ம எல்லாரும் ஒரு திருவிழாவுக்கே போக போறோம். மனிதர்களுக்கு மகிழ்ச்சி ரொம்ப முக்கியம். அதுவும் கொண்டாட்டத்தோடு சேர்ந்துச்சுன்னா அந்த மகிழ்ச்சி ரொம்ப பெருசா இருக்கும். அப்படி நமக்கு மகிழ்ச்சியை தர்ற இடம் தான் திருவிழாக்கள். அது கோயில்களை அடிப்படையாக இருக்கும், புராணங்களை அடிப்படையாக வச்செல்லாம் நடக்கும். இது நம்ம நாட்டில் நிறைய நடக்கிறது உண்டு. வடநாட்டில் கும்பமேளா திருவிழா, அப்புறம் கும்பகோணம் மகாமக திருவிழா, மதுரை சித்திர திருவிழா, காரைக்கால் மாங்கனி திருவிழா, இப்படி நம்ம நாட்டில் நம்ம மாநிலத்தில் நிறைய திருவிழாக்களை நாம் கொண்டாடிட்டே தான் இருக்கோம். ஆனால் அயல் நாட்டில் ஸ்பெயின் தேசத்தில் ஒரு திருவிழா கொண்டாடப்படுது. அந்த திருவிழாவுக்கு பேர் தக்காளி திருவிழா. நம்ம டிவியில் நியூஸ்ல எல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த தக்காளி பழத்தை எடுத்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் வீசி அடிச்சுட்டு ஜாலியாக விளையாடுவாங்கல்ல, அந்த திருவிழா தான். அதை பற்றின கதையை தான் நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்பெயினில் வலன்சியா அப்படிங்கிற மாகாணம் ஒன்று இருக்குது. அங்கே இந்த திருவிழா ஒன்று, மத ரீதியான ஒரு திருவிழா ரொம்ப காலமாக நடந்துட்டு இருந்தது. பரம்பரை பரம்பரையாக பல நூற்றாண்டுகளாக அந்த மக்கள் அதை கொண்டாடிட்டே இருந்தாங்க. அது மாதிரி அங்கே நடக்கிற அந்த சடங்குகள், திருவிழாவினுடைய அந்த சம்பிரதாயங்கள் எல்லாம் வரிசையாக போயிட்டு இருக்க போது பெரிய பெரிய பொம்மைகள், அந்த தெய்வங்களுடைய பொம்மைகளை ஊர்வலமாக எடுத்துகிட்டு போகிற பழக்கம் அங்கேயும் இருந்திருக்கு. அது மாதிரி பெரிய அளவுக்கு உயரமான பொம்மைகளை எடுத்துகிட்டு போயிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்படி போகிற போது ஒரு வருஷம், அதாவது 1945வது வருஷம், இந்த திருவிழா எப்போவுமே ஆகஸ்ட் மாதம் கடைசி புதன்கிழமை தான் நடக்கிறது வழக்கம். அந்த நாளில் அந்த வருஷத்தில் இந்த பொம்மைகள் ஊர்வலம் போயிட்டே இருந்திருக்கு. அப்படி போகிற போது ஒரு பொம்மை மட்டும் வெயிட் தாங்காமல் அல்லது கீழே பிடிச்சவங்க ஏதோ விட்டுட்டாங்களோ என்னவோ, அப்படியே அது சரிஞ்சு விழ ஆரம்பிச்சிருச்சு. அப்படி விழுந்தது அங்கே திருவிழா கூட்டத்தில் நிறைய இடங்கள்ல தள்ளுவண்டியில் காய்கறிகள் பழங்கள்லாம் வச்சு வித்துட்டு இருந்தாங்க. அதில் ஒரு பெரிய தக்காளி விற்கிற கடை மேலே விழுந்துருச்சு அந்த பொம்மை. இப்போ விழுந்த தக்காளிகள் எல்லா இடத்துலையும் உருண்டு ஓடிட்டு இருக்கு. அது கொஞ்சம் சிலது நசுங்கி அந்த ஜூஸ் எல்லார் மேலேயும் தெரிச்சு வந்துருச்சு. அசம்பாவிதமாக ஒன்றும் நடக்கலை. இப்போ அந்த திருவிழா கொண்டாட்டத்தில் அந்த ஜோஷில் நிறைய குட்டி பசங்களும் இளைஞர்களும் என்ன பண்ணிட்டாங்க, விழுந்த தக்காளிகளை எடுத்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஜாலியாக எரிய ஆரம்பிச்சாங்க.
அதுக்கப்புறம்தான் அந்த திருவிழாவில் தக்காளி பழத்தை ஒருத்தர் மேலே ஒருத்தர் எரியறது வழக்கமாக வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது வேறு விதமான ஒரு நார்மலான திருவிழாவாக தான் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போது இந்த தக்காளி பழத்தை எடுத்து எரிஞ்சுக்கிட்டாங்களா, அது அன்னைக்கு ஃபுல்லாக ஒரே ஜாலியாக அமக்கலமாக முடிஞ்சுது. மறு வருஷ திருவிழா வந்துச்சு. இதுக்காகவே ஒரு பெரிய தக்காளி வண்டியவே கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. மறுபடியும் அதே மாதிரி எல்லாரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் தக்காளி பழங்களை அடித்து விளையாடிக்கிட்டாங்க. ஒரு 5 வருஷம் இது அப்படியே நடந்துகிட்டே இருந்தது. அரசாங்கம் பார்த்துச்சு, இது என்னடா இது கூத்தா இருக்கு, வழக்கத்தில் இல்லாத வழக்கமாக தக்காளி பழத்தை எடுத்து ஒருத்தன் மேலே ஒருத்தன் அடிச்சுக்கிறாங்க, இந்த திருவிழாவினுடைய அந்த சடங்கு சம்பிரதாயம் அதனுடைய நோக்கம் எல்லாமே மாறி போயிருச்சு, அதனால இனிமே தக்காளி பழத்தை எடுத்து வீசி அடிச்சுக்க கூடாது அப்படின்னு ஸ்பெயின் நாட்டில் அரசாங்கம் தடை விதிச்சிருச்சு. அந்த தடை அடுத்த 7 வருஷத்துக்கு தொடர்ந்து வந்துட்டே இருந்துச்சு. 57ஆம் வருஷம் வந்தது. மக்களுக்கு இந்த தக்காளி பழத்தை அடிச்சுக்கிட்டு விளையாடுறதுங்கிறது ஒரு ஜாலியான விஷயமா மனசுக்குள்ள பதிஞ்சு போச்சு. அப்ப 57ஆம் வருஷம் அந்த திருவிழா ஆரம்பிச்ச போது பொதுமக்கள்ல சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, பெரிய சைஸு பொம்மையில தக்காளி பழம் ஒன்றை வச்சு அதை ஒரு பெரிய லாரியில வச்சு தள்ளிக்கிட்டே வந்து அதை கொண்டு போய் ஒரு மண்ணில் போட்டு புதைச்சு, அதாவது தக்காளி பழத்தை இனிமேல் ஒன்றுமே செய்ய முடியாது, அதோட எது முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி ஜாலியாக விளையாடி அழுதுருக்காங்க. அரசாங்கம் பார்த்துருக்கு, இப்படியெல்லாமா ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்க அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கு பிறகு அந்த தக்காளி பழத்தை வச்சு நீங்கள் விளையாடிக்கலாம், ஆனால் கண்டிஷன் என்னன்னா யாரும் யாரையும் துன்புறுத்தக்கூடாது, அந்த மைதானத்தை தாண்டி இந்த மாதிரியான விளையாட்டு எங்கேயுமே நடக்கக்கூடாது, குறிப்பாக தக்காளி பழத்தை தவிர வேற எதையும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் எரியக்கூடாது அப்படின்னு நிறைய கண்டிஷன்ஸ் போட்டு தக்காளி பழத்தை எரிஞ்சுக்கலாம் அப்படின்னு 1957ஆம் வருஷத்துக்கு அப்புறமா ஸ்பெயின் அரசாங்கம் இதுக்கு பர்மிஷன் கொடுத்துச்சு. அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் அந்த திருவிழா எதுக்கு ஆரம்பிச்சதோ அது கூட பல பேருக்கு தெரியாது. இது ஜாலி தக்காளி திருவிழா அப்படிங்கிற பேர்ல உலகம் முழுக்க இப்போ பிரசித்தியா இருந்துட்டு இருக்கு. வருஷா வருஷம் ஆகஸ்ட் மாதம் கடைசி புதன்கிழமை அன்னைக்கு இந்த திருவிழா இன்னைக்கும் ஸ்பெயினுடைய வலன்சியா மாகாணத்துல புனோல் அப்படிங்கிற அந்த நகரத்துல பிரபலமா நடந்துகிட்டு இருக்கு. மக்களோட மகிழ்ச்சி தான் அரசாங்கத்துக்கு முக்கியம் என்றாலும் அதை விட முக்கியம் பாதுகாப்பும் இருக்கு இல்லையா? எப்படியோ எப்போவோ எங்கேயோ ஆரம்பிச்ச அந்த திருவிழாவினுடைய அந்த பரிணாமம் தக்காளி பழத்து மேல பொம்மை விழுந்ததுனால குட்டி பசங்க விளையாட்டுல தொடங்கி இப்ப அந்த திருவிழாவுக்கு பேரே தக்காளி திருவிழா அப்படிங்கிற அளவுக்கு பேரு மாறி போயிருச்சு. இதை மாதிரியான வினோதங்கள் உலகம் முழுக்க காலம் காலமா இருந்துட்டே தான் இருக்கு. சிந்திக்கலாமா? நன்றி.